அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போது இந்த வீடியோவில் நாம டாலர் செஞ்சுரி பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ டாலர் செஞ்சுரியிலேருந்து நான் டெய்லி வீடியோ போட்டுருக்கேன். டெய்லி விட்ரா வந்துட்டு இருக்கு. நம்ம டெய்லி விட்ரா வந்தால் டெய்லி வீடியோ போடுவோம், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி விட்ரால் வந்து வந்துருச்சுங்க. ஸோ நம்ம ஐடி லாகின் பண்ணி காட்டிட்டு நம்ம அப்புறமா வந்து சொல்லலாம். இது வந்து NO TASK NO WORK. நீங்கள் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிட்டா போதுங்க, ஓகேவா? நீங்கள் பாருங்கள் எத்தனை பேக்கேஜ் இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து லாகின் பண்ணி உள்ளே வந்தாவே உங்களுக்கு டாலர், அதாவது இந்த வெப்சைட் அடிங்க, அதாவது என்னோடய லிங்க்கை கிளிக் பண்ணி Registration பண்ணிக்கோங்க, சரியா? இப்போ ஃபஸ்ட்டு Registration பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணும்போது இந்த பேஜ் வந்து வரும். நான் லாகின் லிங்க்கும் கொடுத்துருக்கேன் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில். ஸோ வந்தோடனே நீங்கள் இந்த மாதிரி தான் வரும். இங்கே பாருங்கள், டி ஒன்லேருந்து டி டென் வரைக்கும் பேக்கேஜ் இருக்கும், ஓகேவா? இது ஏதோ ஒரு பேக்கேஜை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா எந்தெந்த பேக்கேஜுக்கு எந்தெந்த இன்கம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஸோ இங்கே போட்டிருப்பாங்க, சரிங்களா? உள்ளே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? Registration பண்ணிட்டு வந்து உள்ளே பாருங்கள், சரியா? எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. மினிமம் ஆயிரரூவா பேக்கேஜ், ஓகேவா? அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா பேக்கேஜ், இருபது ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ அதிகபட்சமாக ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா, இரநூறுவா டெய்லி கிடைக்கும். ஸோ லெவல் இன்கம்லாம் இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள், லெவல் இன்கம்லாம் எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ அதையும் வந்து பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ இந்த அமௌண்ட்லாம் சம்பாதிச்சுட்டு ஒவ்வொரு பிளான்லையும் ரீடாப் அப் பண்ணணும் இந்த கான்செப்ட்டில். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் பத்தாயிரரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் இருபத்தஞ்சாயிரரூவா நீங்கள் சம்பாதிப்பீங்க. கைக்கு பத்து பர்சன்ட் போக வர வரது வந்து அப்படியே டபுளாக வரும், இருபதாயிரரூவா வரும், சரிங்களா? நீங்கள் வந்து சம்பாதிச்சுட்டு நீங்கள் வீட்டப் பண்ணணும், ஓகேவா? கண்டிப்பாக வந்து இந்த ஒவ்வொரு பிளான்லையும் இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த அமௌண்ட் போட்டிருப்பாங்க, வீட்டப் வந்து பண்ணணும், ஓகேவா? மேக்ஸிமம் இவ்வளோ தான் சம்பாதிக்க முடியும், அதுக்கு மேலே வராது. இதெல்லாம் சம்பாதிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வீட்டப் பண்ணணும், ஓகேவா? அந்த மாதிரி கான்செப்ட் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் பண்ணணும். ஸோ செம்மையான கான்செப்ட், டெய்லி இன்கம் கிடைக்கும். அதாவது முந்நூறுரூவாய்க்கு மேலே வந்தால், அதாவது வாலெட்டில் இன்றைக்கி முந்நூறுரூவாய்க்கு மேலே ஷோ ஆகுதா, நீங்கள் விட்ரா எடுத்துக்கலாம். ஸோ என்னோடய ஐடி நான் லாகின் பண்ணுறேன் பாருங்கள், ஓகேவா? நமக்கு வந்து டிஓஎல்னு ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஐடி நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்க, அதை போட்டால் தான் லாகின் ஆகும். ஓகே, நம்ம வந்து லாகின் பண்ணியாச்சு. நம்ம பாஸ்வேர்ட்லாம் ஷோ பண்ணால் வந்து ஆட்டை போட்டுறாங்க யூடியூப்பில், பார்த்து பண்ணுங்கள். ஏன் வீடியோ போடுறவங்களாம் வந்து பார்த்து உஷாராக பண்ணுங்கள். அந்த யூசர் நேம் பாஸ்வேர்ட்லாம் போடாதீங்க, ஓகேவா? அதை பார்த்தே ஒவ்வொருத்தன் வந்து ஃபோர்ஜரி வேலைகள் பண்ணுறான். நிறைய பேர் ஏமாற்றக்கூடிய ஆட்கள்லாம் வந்து வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அக்கௌண்ட்டை சேஃபாக பார்த்துக்கூடிய நம்மளோட கையில் தான் இருக்குது. அதாவது உங்க நீங்கள் வீடியோ போடக்கூடிய ஆளாக இருந்தீங்க அப்படின்னா சேஃபாக பண்ணுங்கள். லாகின் பண்ணும்போதெல்லாம் அந்த யூசர் ஐடி காட்டாதீங்க, அந்த எல்லா பாஸ்வேர்டும் காட்டாதீங்க, சரியா? ஓகேங்க, இப்போ வந்து நம்ம லாகின் பண்ணியாச்சு. இப்போ அக்கௌண்ட் நம்பர் பாருங்க, இங்கே இங்கே அக்கௌண்ட் சொல்லி லாகின் பண்ணால் இங்கே அக்கௌண்ட் சொல்லி காட்டும், ஓகே? நம்ம வந்து லாகின் பண்ணிட்டா அக்கௌண்ட் சொல்லி காட்டும். நான் பாருங்க, நான் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுறேன். அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணால் நாலஞ்சு ஆப்ஷன் ஓப்பன் ஆகுதா? ஸோ ப்ரொஃபைல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். பேக்கேஜ் என்ன போடுறீங்க அதெல்லாமே காட்டிகிட்டு இருக்கும். சேஞ்ச் பாஸ்வேர்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷன்ஸ்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ வாலெட் கொடுத்தா வாலெட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். விட்ரா ஹிஸ்ட்ரி எத்தனை விட்ரா பண்ணிருக்குன்னு காட்டும். டீம் எத்தனை டீம் கொடுத்துருக்குன்னு சொல்லி காட்டும். அஞ்சு லெவலில் காட்டும், ஓகேவா? பேங்க் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இங்கே கொடுத்துக்கலாம். அதாவது Registration பண்ணும்போது பேங்க் டீட்டெயில் கொடுப்போம். நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு விட்ராலாம் அந்த இது விட்ரா எடுக்கிறது மாதிரி கொடுத்துக்கோங்க. நம்ம விட்ரா பண்ணவே தேவையில்ல, கம்பெனியே அமுச்சு விட்றோம். அதுக்கு நீங்கள் பேங்க் டீட்டெயில் கரெக்டாக கரெக்டாக கொடுக்கணும், சரிங்களா? ஸோ லாக்அவுட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இப்போ வந்து வாலெட் ஆப்ஷன் பார்க்கலாம். ஸோ வாலெட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுற பாருங்கள். என்னோடய வாலெட்டில் இங்கே பாருங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா இன்றைக்கி இருக்குது. இது வந்து நாளைக்கு வந்துடும், சரியா? ஸோ நேற்று நான் வீடியோ போட்டிருப்பேன், நேற்று ஒரு அமௌண்ட் காட்டிகிட்டு இருக்குது, அது இன்றைக்கி வந்துச்சு, சரியா? அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து நம்ம இந்த அமௌண்ட் வந்து நாளைக்கு வந்துடும். அதையும் நான் நாளைக்கு நான் அதையும் வீடியோ போடுறேன். இன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு எனக்கு? ஸோ இங்கே பாருங்கள், மூணாந்தேதியா? ஸோ மூணாந்தேதி டெய்லி கட் ஆஃப் விட்ராவல், அதாவது ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா இன்றைக்கி வந்து எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. பத்து பர்சன்ட் பிடிச்சது போக அனுப்பிச்சிருக்காங்க. எவ்வளோ வந்துருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ நம்ம விட்ரா ப்ரூஃபை இப்போ பார்ப்போம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட டாலர் செஞ்சுரியோட எட்டாவது பேமெண்ட் ப்ரூஃப். ஓகேவா? எட்டு பேமெண்ட் ப்ரூஃப் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்துட்டுருக்கு. நான் கொஞ்சம் டீம் மேக்கும் மேக் பண்ணி வச்சுருக்கேன். வாலெட்டில் இன்றைக்கி என்ன ஷோ ஆகுதோ அது வந்து அடுத்த நாள் வந்து நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். சரிங்களா? வாலெட்டில் இன்றைக்கி ஷோ ஆகிட்டு இருக்குங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நமக்கு வந்து ரிசீவ் ஆகுது. இப்போ கூட நான் காட்டிகிட்டு இருப்பேன் என்னோடய வாலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி நான் காட்டிகிட்டு இருப்பேன் இல்லையா? ஸோ இது வந்து என்னோட இது நாளைக்கு நான் வீடியோ போடுவேன். ஸோ இது வந்து நாளைக்கு எனக்கு கிரெடிட் ஆகும். பத்து பர்சன்ட் போக எனக்கு கிரெடிட் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து இரநூத்தி ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா நம்ம வந்து விட்ராவல் கட் ஆஃப் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி, அதாவது இன்றைக்கி தான் கட் ஆஃப் பண்ணாங்க. இது வந்து நேற்றே காமிச்சது, இந்த அமௌண்ட் வந்து நேற்றே காமிச்சது. இன்றைக்கி வந்து கட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து எனக்கு அமௌண்ட் வருது. சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்கு, பத்து பர்சன்ட் பிடிச்சது போக ஆயிரத்தி நூற்றி பதினாறு ரூபா எனக்கு வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. இது வந்து எட்டாவது பேமெண்ட் ப்ரூஃப். நீங்கள் வீடியோ பார்க்கல அப்படின்னா என்னோட இதில் என்னோடய வீடியோஸ்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். எட்டு பேமெண்ட் ப்ரூஃபும் நான் கரெக்டாக அட்டாச் பண்ணியிருப்பேன். சரிங்களா? டெய்லி வந்து பேமெண்ட் வந்துட்டு இருக்கேங்க நம்ம டாலர் செஞ்சுரியில். முந்நூறுரூவாய்க்கு மேலே இருக்காங்க வாலெட்டில். டெய்லி இருக்கா? டெய்லி வரும். ஓகேவா? மினிமம் விட்ரா முந்நூறு டெய்லி நம்ம வாலெட்டில் நம்ம டீம் கொடுத்து வச்சு நம்ம இது வந்து எத்தனை ஐடி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் ஆயிரரூவா ஐடி போடுங்க, உங்களுக்கு கீழே பத்தாயிரரூவா ஐடி போடுங்க, உங்களுக்கு வந்து இன்கம் வந்துட்டு இருக்கும். ஓகேவா? எனக்கு கீழே வந்து பத்தாயிரம் ஐடி போடுங்கன்னா நான் கேட்கல. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரரூவா வந்து இந்த ஐடியில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரரூவா ஐடி கீழே நீங்கள் வந்து பத்தாயிரரூவா ஐடி கூட போட்டுக்கோங்க. சரியா? சம்பாதிங்க. நான் மக்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய இதை சொல்லி தந்துட்டு இருக்கேன். மற்றவங்களாம் சொல்லி தர மாட்டான். இந்த மாதிரி அவன் ஏர்ன் பண்ணுறதுக்கு பத்தாயிரரூவா தான் போடணும்னு சொல்லி சொல்லுவான். இது வந்து பத்து பேக்கேஜ் இருக்குது. ஓகேங்களா? பத்து பேக்கேஜில் ஒரு ஆயிரரூவா பேக்கேஜ் போட்டு வைங்க. இத்தனை எத்தனை ஐடி வேணால் இதில் போட்டுக்கலாம். ஓகேவா? அந்த payment top up week top up பண்ண போகிறீங்க. இந்த எவ்வளோ பணம் நீங்கள் போட்டாலுமே அந்த பணம் சம்பாதிச்சிட்டா நீங்கள் வந்து வீக் டாப் அப் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ அந்த அப்படிப்பட்ட கான்செப்ட். அதனால் வந்து எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம். இதில் எத்தனை ஐடி போடுறீங்களோ அது உங்கள் இஷ்டம். சரியா? ஒரே அக்கௌண்ட் நம்பர் கூட எல்லா ஐடிக்கும் கொடுத்துக்கலாம். ஆனால் நேமும் கரெக்டாக கொடுங்க. ஒரே நேம் கூட கொடுத்துக்கலாம். ஒரே நேமும் ஒரே அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்துக்கலாம். ஆனால் ஜிமெயில் ஐடியும் ஜிமெயில் ஐடி மாற்றி கொடுக்கணும். ஓகேவா? மொபைல் நம்பர் கூட சேமாக கொடுத்துக்கலாம். ஜிமெயில் ஐடி மட்டும் எடுத்துக்காது சிஸ்டம், மாற்றி கொடுக்கணும். சரிங்களா? ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. யாரும் இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க ஐடியா. ஆயிரரூவா ஐடியா எனக்கு கீழே போடுங்க, உங்களுக்கு கீழே அந்த ஐடி கீழே போய் ரெஃபர் பண்ணி நீங்கள் வந்து பத்தாயிரம் கூட போட்டுக்கோங்க, உங்களுக்கு தான் லாபம். ஓகேவா? ஏன்னா நம்ம மக்கள் சம்பாதிக்கக்கூடிய ஐடியா நான் சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன். நான் வந்து எனக்கு தெரியும் எப்படி சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் வந்து பார்த்துப்பேன். நிறைய கான்செப்ட் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் பார்த்துப்பேன். ஸோ நீங்கள் டாலர் சேஞ்ச் சம்பாதிக்கணும் அப்படின்னா எனக்கு கீழே ஆயிரரூவா ஐடி போடுங்க. நான் வந்து உங்களுக்கு குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவேன், எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் அந்த ஐடி கீழே நீங்கள் வந்து பத்தாயிரரூவா ஐடி போட்டு, இல்லை எது எந்த ஐடி போடுமோ நீங்கள் ஐடி போட்டு நீங்கள் சம்பாதிச்சிக்கலாம். சரிங்களா? ஓகே, இது வந்து கோயம்புத்தூர் கம்பெனி, பயன்படுத்திக்கோங்க, வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. சரியா? ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.